Hi friends, welcome to Saro story. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் பதிமூணாம் நாள் நாங்கள் பஜன் பண்ணது தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் கொளத்தூரில் இருக்கு. அருள்மிகு சோமநாதர் உடனாய அமுதாம்பிகை கோயில். இப்போதான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதனால நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தால் விசேஷம்னு சொல்லுவாங்க. எங்கள் பஜனை காலையில் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெயன்னு சொல்லி நாங்கள் பஜனை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாருடைய கடவுளையும் ஜெய சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹரே ராம ஹரே ராமா அப்படி சொல்லி ஆரம்பிச்சு எங்களுடைய வீதி உலா இங்கே கோயிலிருந்து ஸ்டார்ட் ஆகிடும். அஞ்சு மணிக்கெல்லாம் நாங்கள் கிளம்பிடுவோம். ஒரு ஒரு வீதி உலா போயிட்டு இருக்கோம். எங்களுடைய பாட்டு எல்லாம் பெருமாளுடைய பாட்டாக தான் இருக்கும், பஜனையாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து ஹரி வந்து பாட்டு பாடினாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய டான்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போவோம். விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகரை வணங்கி சுற்றிட்டு வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீதி உலா வருவோம். கிராமம் மாதிரி இது கொளத்தூர் கொஞ்சம் வந்து எல்லாரும் வந்து கும்பிடு போட்டு மரியாதை பண்ணுவாங்க. நாங்கள் வந்து வீதி உலா பாடிக்கிட்டே அப்படியே நடப்போம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போவோம். அங்கே வந்து எங்களுக்கு ஆராத்தி காமிப்பாங்க. அங்கே வந்து பஜனை வந்து நடக்கும். வீதி உலா வந்து அங்கே நடக்காது. எல்லா கோயில்லையும் வந்து வீதி வரமாட்டாங்க. பெருமாள் கோயிலில் எங்களுக்கு வந்து பிரசாதமாக காலையில் அவல் தருவாங்க. அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புவோம். இன்னைக்கு வந்து அரியுடைய பாட்டும் எங்களுடைய பஜனை டான்ஸும் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
శ్రీరామచంద్ర
ஸ்ரீராமச்சந்திர
రామభద్ర శ్రీరామచంద్ర.
கடம்பா கண் முருகனுக்கு.
குங்கும பங்கில வத்சல சலவர குங்கும பங்கில வத்சல சலவ கிருஷ்ணா துளசி தாமோதரா. தின்ன தின்ன திகட்டாத அமுத மருந்தே மங்களம் ஸ்ரீமகே ரம்யா மாத்ருமுனியா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.